Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. நான் இன்றைக்கி blood donation பற்றி சில இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நேற்றுக்கு நாங்கள் இருந்த இடத்துல blood donation camp நடத்தியிருந்தாங்க. அங்கே blood donate பண்ணுறதுக்காக நானும் என் ஹஸ்பண்டும் போயிருந்தோம். என்னோடய நீண்ட நாள் ஆசை ஒரு முறையாவது blood donate பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னால் ஒரு முறை கூட blood donate பண்ண முடியல. இதுதான் என்னோடய first time நான் வந்து blood donate பண்ணது. நாங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்ததால் நாங்கள் போன உடனே blood donate பண்ணுறதுக்கான டோக்கன் நம்பர் வந்து கொடுத்தாங்க. எனக்கு ஒரு டோக்கன் கொடுத்தாங்க, என் ஹஸ்பண்டுக்கும் ஒரு டோக்கன் கொடுத்தாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டு போயிட்டு பிபி செக் பண்ண சொன்னாங்க. பிபி செக் பண்ணிவிட்டு அந்த டோக்கன் பின்னாடியே எழுதிக்கிட்டாங்க. அடுத்ததாக நாங்கள் எங்ககிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த ஃபார்மையும் ஃபில்லப் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபார்மில் நம்மளோட நேமு, அட்ரஸ்ஸு அண்ட் சில கொஷின்ஸ் எல்லாம் அதில் இருந்துச்சு. ஸோ ப்ரெக்னென்சியில் இருக்கீங்களா அந்த மாதிரி வந்துட்டு சில கொஷின்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த கொஷின் எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தாச்சு. சரி, அதோட ப்ராசஸ் முடிஞ்சதுன்னு நினச்சோம். ஆனால் அப்படி இல்லை. அதுக்கு அடுத்ததாக ஹீமோக்ளோபின் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி போயிட்டு ஹீமோக்ளோபினும் வந்து செக் பண்ணி முடித்தோம். செக் பண்ணி முடித்து அதையும் இந்த கார்டு பின்னாடி எழுதியாச்சு. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்ச பிறகு ஓகே blood கொடுக்கறதுக்கு பர்ஃபெக்டாக பர்ஃபெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல் அண்ட் வந்து நம்மளோட blood group எல்லாமே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஒரு blood transfusion equipment கையில் கொடுத்து blood எடுக்கிற ரூமுக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. blood donation ரூமுக்கு அனுப்பியிருந்தாங்க. அங்கே போனதும் ஃபர்ஸ்ட் எங்ககிட்ட ஒரு ஜூஸ் பாட்டில் கொடுத்து அது குடிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் blood எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு கொஞ்சம் இது பெயினாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் ஆனால் அவ்வளோ பெயினெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு மட்டும்தான் பெயின் இருந்தது. அதுவும் அந்த நீடல் போடும்போது மட்டும்தான் பெயின் இருந்தது. லைஃப்பில் ஒரு டைமாவது blood donate பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இத்தனை வருஷமாக அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னால் blood donate பண்ண முடியல. Because நான் எப்போ blood donate பண்ணலாம் அப்படின்னு நினச்சி போனாலுமே நான் வந்து அண்டர் வெயிட்டில் இருக்கேன், லோ ப்ரெஷரில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. காலேஜ் படிக்கும்போதும் அப்படி அப்படி தான் துரத்தி துரத்தி விட்டுருவாங்க. ஆனால் பட் இப்போது ஆஃப்டர் டெலிவரி வெயிட் கெயின் பண்ணதால் என்னால் இந்த டைம் blood கொடுக்க முடிஞ்சுது. வெயிட் கெயின் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வரீடாக இருந்தேன். பட் ஆனால் அதுதான் என்னால் இந்த டைம் blood கொடுக்க முடிஞ்சுது அந்த ரீசனால தான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு நல்லது இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அது இன்றைக்கி எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. நான் வெயிட் கெயின் பண்ணதால தான் இந்த டைம் என்னால் blood டொனேட்டே பண்ண முடிஞ்சுது. சீரியஸாக சொல்லணும்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு டைமாவது பண்ண முடியுமா blood donate அப்படின்னு சொல்லி நிறைய நாள் நினச்சிருக்கேன். பண்ணவே முடியாது அப்படின்னு கூட நினச்சேன். பட் ஆனால் இந்த டைம் பண்ணிட்டேன். ஸோ I'm fully satisfied, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
என்னோடய அம்மாவுக்கு ஒரு டைம் ஆப்ரேஷனுக்காக வந்துட்டு blood வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த டைம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் blood கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதே அளவுக்கு blood நம்மள யாராவது ஒருத்தர் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு blood donate பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்காக வந்து blood donate பண்ணியிருந்தாங்க. என்னோடய அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்கு முன்னாடியும் blood தேவைப்பட்டுச்சு, ஆப்ரேஷனுக்கு அப்புறமும் தேவைப்பட்டுச்சு blood. So ரெண்டு டைமுமே வந்து என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு blood donate பண்ணியிருந்தாங்க. அந்த டைம் வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. குட்டி பசங்க எவ்வளோ பேர் வந்து வாலண்டியராக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு தோணுச்சு. ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்மளும் வந்துட்டு ஃப்யூச்சரில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கான நேரம் இப்போ தான் வந்திருக்குன்னு நான் நினச்சேன். யாரோ ஒரு நல்ல உள்ளம் கொடுத்த ப்ளட்டுனால தான் நீ அன்னைக்கு என்னோடய அம்மாவுக்கு அது வந்து ஆப்ரேஷனுக்கு தேவைப்பட்டுச்சு, அவங்களோட உயிரை வந்து காப்பாற்றுச்சு. அன்னைக்கு நிஜமாகவே எனக்கு ரொம்ப புரிஞ்சுது blood donate பண்ணுறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம blood donate பண்ணுறோம், அது யாரோ ஒருத்தருக்கு உதவியாக இருக்கும், இல்லாட்டி நமக்கே கூட அது திரும்ப வந்துட்டு ஒரு நல்லதாக உதவியாக வந்து சேரும். ஸோ அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம blood donate பண்ணுவோம். Blood donate பண்ணுறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம blood donate பண்ணுறதுக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாமே நம்மளை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு தான் நம்மளால் blood கொடுக்க முடியும், அதனால் நமக்கு எந்த இஷ்யூஸும் கிடையாது அப்படின்ற பட்சத்தில் தான் நம்மளை வந்து அலோவ் பண்ணுறாங்க blood donate பண்ணுறதுக்கே. அதனால் வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம செய்கிற இந்த சின்ன உதவி யாருக்கும் ஒரு பெரிய வந்து லைஃபே கூட கொடுக்கலாம். அதனால் blood donate கண்டிப்பாக பண்ணுவோம். Blood donate பண்ண பிறகு டாக்டர் சொல்கிற அட்வைஸை கேட்டு நம்ம வந்து நம்ம கொஞ்சம் நம்மளோட உணவு பழக்கத்தெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு ஆறு வாரங்களில் நம்ம உடம்புல புதிய ரத்தம் வந்துட்டு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் blood donate பண்ணுறதை பற்றி நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. தானத்தில் சிறந்தது இரத்த தானம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தளவுக்கு தானம்னாலுமே சிறந்தது தான். அது இரத்த தானம் தான், அன்னதானம் தான், இல்லை வந்து உடல் உறுப்புகள் தானம், கண் தானம், அந்த மாதிரிலாம் எதுவும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு இல்லை. எல்லா தானமுமே சிறந்தது தாங்க. தேவைப்படுறவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் நம்ம செய்கிற ஒரு சின்ன உதவி அவங்களுக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அதனால் வந்துட்டு எல்லா தானமுமே சிறந்தது தான். இந்த உலகத்தில் நிறைய நல்ல உள்ளங்கள் நிறைய சேவை செஞ்சிட்ருக்காங்க. பெரிய அளவுக்கு நம்மளால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாட்டியும் கூட நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு, தேவைப்படுற நேரத்தில் தேவைப்படுற சின்ன சின்ன உதவிகளை நம்ம செய்வோம். ரத்த தானம் பண்ணுறதால மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க.
மாரடைப்பு பிரச்சனை, இதய நோய் பாதிப்புகள்லாம் குறையுது, நம்மளோட உடம்புலையும் புதிய இரத்த செல்கள் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய நன்மைகள்லாம் இருக்குது. நீங்கள் ரத்த தானம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களை நல்லா செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ரத்த தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற ரத்த தானம் ஒரு சிலரோட உயிரையை கூட காப்பாற்றி கொடுக்கும். அவங்களோட ஃபேமிலிக்கு திரும்ப ஒரு லைஃபு கொடுக்கும். அவங்களோட ஃபேமிலிக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான உதவியாக நீங்கள் செய்கிற அந்த ரத்த தானம் போய் சேரும். அதனால் கண்டிப்பாக ரத்த தானம் செய்வோம், பல உயிர்களை காப்போம். மொத்தத்தில் நான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. நான் blood கொடுத்து முடிச்சிட்டேன். அடுத்ததாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து blood கொடுக்க போயிருந்தார். எங்கள் குழந்தைய நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்ததால் ஒருத்தர் வந்து குழந்தைய பார்த்துக்கிட வேண்டியிருந்தது. அதனால் நான் ஃபஸ்ட்டு blood கொடுத்தேன். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து blood கொடுத்தாரு. எங்கள் குட்டி பையனுக்கு ஒன்றுமே புரியல அங்கே என்ன நடக்குதுன்ட்டு. நானும் அவரும் மாற்றி மாற்றி பெட்டில் படுத்துட்டு இருந்ததால் வந்து வாங்க வீட்டுக்கு போகலாம், வாங்க வீட்டுக்கு போகலான்னு கூட்டிகிட்டு க்யூட்டாக அங்கேயே விளையாடிட்டு இருந்தார். ஒரு வழியாக blood கொடுத்து முடிச்சாச்சு. blood கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஜூஸ் கொடுத்து குடிக்க சொல்லிவிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அனுப்புனாங்க. Blood donate பண்ணிவிட்டு வெளியே வரும்போது blood donation பண்ண எல்லாருக்குமே வந்து கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல டீ, காஃபி, பிஸ்கட்டு, தண்ணி எல்லாமே வச்சுருந்து blood donate பண்ணிட்டு வரவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. Blood donate பண்ணியாச்சு. வெளியே வரும்போது பார்த்தா லைனாக ஆம்புலன்ஸ்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. எதுக்கு இத்தனை ஆம்புலன்ஸ் நிற்குதுன்னு என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்குறப்ப அவர் சொன்னார், கலெக்ட் பண்ண blood safe and செக்யூர்டாக ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதா போகிறதுக்காகவும், யாருக்காவது ஏதாவது டக்குன்னு எமர்ஜென்சி ஆச்சுன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்காகவும் தான் இந்த அளவு இத்தனை ஆம்புலன்ஸ் அதுக்காக தான் நிற்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக blood donation camp நல்லபடியாக நடத்தியிருந்தாங்க. அடுத்ததாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு எங்கள் குட்டி பிள்ளை இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுக்க சொல்லி ரொம்ப அடம் பண்ணிகிட்டே இருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து ஒரு ஃப்ளாஸ்க் ஒன்று இருந்துச்சு. கிஃப்ட்டுனாலுமே எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக தானே இருக்கும். சின்னவங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லா வயசில் இருக்கவங்களுக்குமே கிஃப்ட்டுனாலுமே ஒரு ஹாப்பி தாங்க. அதுவும் சர்ப்ரைஸாக யாராச்சும் கொடுக்கும்போது நம்ம ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். ஸோ இன்றைக்கி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூணு மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஹாப்பி ஆகிட்டேன் நான். மொத்தத்தில் ரொம்ப ஹாப்பிங்க இன்றைக்கி நான். என்னோட இந்த பதிவை ரொம்ப பொறுமையாக அமைதியாக பார்த்துட்டு இருந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள்.